வெல்லட்டும், வெல்லட்டும். போனஸ் கேட்டு போராட்டம், மாநில தழுவிய போராட்டம், மனு கொடுக்கும் போராட்டம், முறையிடும் போராட்டம். வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக அரசே வழங்கிடு, விடியல் அரசே வழங்கிடு. கட்டுமான தொழிலாளிக்கு, அமைப்பு சாரா தொழிலாளிக்கு 15,000 போனஸை வழங்கிடு, வழங்கிடு. வெல்லட்டும், வெல்லட்டும். போனஸ் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். தமிழக அரசு கல்வி உதவி தொகை அதிகப்படுத்து, அதிகப்படுத்து. ஓய்வூதிய தொகையை அதிகப்படுத்து, அதிகப்படுத்து. நல வாரிய நல பலன்களை உயர்த்திடு, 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 உயர்த்திடு. வெல்லட்டும், வெல்லட்டும். வழங்கிடு, வழங்கிடு. 15,000 வழங்கிடு. கட்டுமான தொழிலாளிக்கு, அமைப்பு சாரா தொழிலாளிக்கு தமிழக அரசே வழங்கிடு. 15,000 வழங்கிடு. பொங்கல் போனஸ் வழங்கிடு. மாநிலம் தழுவிய கட்டுமான தொழிலாளர்கள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள் போராட்டம் வெல்லட்டும். ஜெயம். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
நீங்கள் சேமித்த பணம் உங்களுடைய ட்ரெஷரி 6000 கோடி. நாம் போராட வர வேண்டும் அல்லவா? உணர்ச்சியினுடைய பிளம்பிலே நிற்க வேண்டும் அல்லவா? போராட்டத்தினுடைய எரிமலையாக வெடிக்க வேண்டும் அல்லவா? அப்போதுதான் அரசு கண் திறந்து பார்க்கும். அதை விட்டு விட்டு 1000 ரூபாய் போதும் என்று நினைத்து விட்டால் இதே நிலைதான் தொடரும் தோழர்களே. அதனால் 89 லட்சம் தொழிலாளர்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த மிக பெரிய துறையாக இருக்கக்கூடிய இந்த துறையிலே போராட முன்வாருங்கள். 15,000 கேட்டால்தான் அரசாங்கம் கொடுக்கும். இந்த முன்முயற்சியை AICCTU அகில இந்திய தலைமை எங்களுக்கு அறிவித்ததன் பேரில் இந்த தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நாம் நடந்து கொண்டிருக்கிறோம் உங்களுக்காக. ஆகையால் போராட்டத்தின் முன்முடிவாக இந்த அரசாங்கம் உடனடியாக இந்த விஷயத்திலே தலையிட்டு தமிழ்நாட்டிலே பதிவு செய்திருக்கக்கூடிய அனைத்து கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் 15,000 பொங்கல் போனஸ் வழங்க வேண்டும். அதற்காக தான் அகில இந்திய தலைமை நாங்கள் கோட்டையை நோக்கி முற்றுகையிடும் போராட்டத்தை 7ஆம் தேதி இன்று சென்னையிலே கோட்டையை நோக்கி முற்றுகையிடும் போராட்டத்தை நாங்கள் அறிவித்தோம். சில பல காரணங்களால், ஏனென்றால் எங்களுடைய AICCTயுடைய அகில இந்திய மாநாடு பிப்ரவரி 24, 25 புதுடெல்லியிலே நடைபெற இருக்கின்ற காரணத்தால் தலைமை கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இப்படி ஒரு போராட்டத்தை நாம் வடிவமைத்து செய்து கொண்டிருக்கிறோம் தோழர்களே. ஆகையால் இனியும் அரசு தூங்காமல் இந்த தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய அத்தனை பணப்பலன்களையும் அரசு தூங்கிக் கொண்டிருக்காமல் உடனடியாக வழங்க தாம் மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலையிட்டு இந்த தொழிலாளர்களுடைய வாழ்விலே ஒளியேற்ற வேண்டும். இந்த தமிழ் புத்தாண்டு நீங்கள் அறிவித்துள்ளீர்கள். முன்னாள் முதல்வர் தமிழக தலைவர் கலைஞர் அவர்கள் அறிவித்துள்ளார், தமிழ் புத்தாண்டு தை 1 என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த தை 1 நாங்கள் தமிழ் புத்தாண்டாக ஏற்றுக்கொள்கிறோம். அந்த தமிழ் புத்தாண்டு தினத்திலே இந்த கட்டுமான நல வாரியத்திலே பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த தொழிலாளர்களுடைய வாழ்வு மலர இந்த தமிழ் புத்தாண்டு பொங்கலை சிறப்பாக கொண்டாட தயவு செய்து முதல்வர் அவர்களே 15,000 ரூபாய் அவரவர்களுடைய அவர வங்கி கணக்கில் நீங்கள் செலுத்த வேண்டும். அதற்கு அப்படி நீங்கள் செலுத்த தவறினால் மிகப்பெரிய போராட்டத்தை அகில இந்திய தொழிற்சங்க மைய கவுன்சில் AICCTU முன்னெடுக்கும். அதற்கு எந்த விதமான தடை வந்தாலும் அதை எதிர்கொள்ள AICCTU அகில இந்திய தொழிற்சங்க மைய கவுன்சில் காத்து கொண்டிருக்கிறது என்று கூறிக்கொண்டு போராடி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தொழிலாளர்களுடைய வெற்றி வாகை சூட என்னுடைய அகில இந்திய தொழிற்சங்க மைய கவுன்சில் தலைமை குழு சார்பாக என் புரட்சிகர செவ்வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.
கட்டுமானத்துடைய துணைத் தலைவர் தோழர் முனியம்மாள் அவர்கள் நன்றி உரை கூறுவார்.
எல்லாரும் கையில் கொடுத்துருங்க.